Sirakadikka Aasai சீரியலில் விஜயாவால் கோவில் வாசலில் பிச்சை எடுக்கிறாரு மனோஜ். முத்து கொடுத்த அதிர்ச்சி, ரோகிணின்னு என்ன முடிவு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதா இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் வந்துட்டு அந்த சீரியலில் இடம்பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கனடா போகிறதுக்காக பணம் கேட்ட மனோஜை விஜயா பயங்கரமாக வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் மனோஜ் பார்த்தீங்கன்னா கோவிலில், அதாவது கோவில் வாசலில் இருந்துக்கிட்டு பிச்சை எடுக்கிறது போன்ற வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. அந்த வகையில் இன்னைய Sirakadikka Aasai episode பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படத்துக்கு இணையாக இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதிலையும் ஸ்ருதி கிட்ட பிரச்சனை பண்ண பிஜுவை முத்து கன்னத்தில் பலார் பலார்னு அடித்து, இனி ஸ்ருதி பக்கம் உன்னை பார்த்தேன் அவ்வளோதான் இந்த மாதிரியா மிரட்டி அனுப்புகிறாரு. அப்பையும் பிஜு ஸ்ருதிக்கு சப்போர்ட் பண்ண நீ யாரு இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு அடிச்சே பதில் கொடுத்த முத்துவை பார்த்து ஸ்ருதியே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் பயந்து போயிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இனி அடுத்த வாரத்தில் ஸ்ருதி மறுபடியும் மனம் மாறி வீட்டுக்கு வர்ற ப்ரோமோ வெளியாகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் தான் ஸ்ருதி மறுபடியும் வீட்டுக்கு வர்றதுக்கு உண்டான காரணம் முத்து அண்ட் மீனா தான் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிய வர்ற நிலையில் விஜயா என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புமே மக்கள் மத்தியில் இருக்குது. ஏற்கனவே மீனாவால் தான் ஸ்ருதி வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா விஜயா திட்டிக்கிட்டு இருக்கிற நிலையில இனி முத்து செஞ்ச உதவியால் தான் மறுபடியும் ஸ்ருதி வீட்டுக்கு வர இருக்கிறாங்க. அதே போல் இன்னொரு எபிசோடில் பார்த்தீங்கன்னா மனோஜ் ஒரு சாமியாரை போய் பார்க்க போயிருக்கு. அப்புறமா நாளைக்குங்கிற மாதிரியா வெளியான வீடியோவில் மனோஜ் கோவிலில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இதனால் சாமியார் மனோஜை பிச்சை எடுக்கிறது போன்ற பரிகாரம் ஏதாச்சும் செய்ய சொல்லியிருக்கிறாரா, அப்படி இல்லைன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேலைக்கு போகாமல் பிச்சை எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவை மனோஜ் எடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு குழப்பம் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனாலுமே மனோஜ் பிச்சை எடுக்கிற அதே கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா மீனாவும் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில மனோஜை பார்த்து சந்தேகப்பட்டு மீனாவும் மனோஜை நோக்கி வராங்க. இதனால் மனோஜ் பிச்சை எடுக்கிறத பற்றி மீனா வீட்டில் சொல்லி கொடுத்தா ரோகிணி என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே இப்போ மக்கள் மத்தியில் இருக்குது. இதையே சாக்கா வச்சு ரோகிணி அடுத்ததாக மனோஜை கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. அப்படி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவு தான். ஆனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் அதே போல் ஏற்கனவே ஸ்ருதி வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியாவே இதே பிஜுவால் அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது மீனா வந்துட்டு ஸ்ருதியை வந்துட்டு அப்போ காப்பாற்றினாங்க. இப்போ முத்து வந்துட்டு ஸ்ருதியை காப்பாற்றிருக்கிறாரு. அதுவும் முத்து முகத்தை பார்க்காமலேயே ஸ்ருதி கிட்ட பேசுனதை கேட்டு ஸ்ருதி முத்துவோட மனசை புரிஞ்சுக்குவாங்களா, அப்படி இல்லைன்னா தனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வீட்டுக்கு வரப்போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியா இந்த எபிசோட்ஸ் எல்லாமே யோசிக்க வைக்குது. எப்படியோ ஒரு வழியாக ஸ்ருதி பிரச்சனை இப்போதைக்கு முடிஞ்சிருந்தாலுமே அடுத்ததாக மனோஜால வீட்டில் புதிய பிரச்சனையே வெடிக்க இருக்குது.
அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் இப்போது விஜய் டிவியில் வந்துட்டு நம்பர் 1 சீரியலாக வந்துட்டு இருக்குது. Because இதில் இருக்கிற கதைக்களங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. அண்ட் அதே போல் சீரியல்ஸ் அப்படின்னாலே ரொம்ப மெதுவாக அப்படியே அரைச்சமாக அரைப்பாங்க. அண்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக போகும். பட் அதற்கு அப்படியே எதிர்மாறாக இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா கதைகளுமே ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் சீரியலுடைய மூவ்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக மூவ் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸ்மே மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ எனிவே விஜய் டிவியில் நிறைய சீரியல்ஸ் வந்துட்டு ஒளிபரப்பாகுது. இதில் உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மனோஜை இந்த பிச்சைக்கார கோலத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.